களப்பணிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த களப்பணிகளுக்கு இன்று வனவேங்கைகள் மட்டும் குரல் கொடுக்க வரவில்லை. அன்பார்ந்த வனவேங்கைகளை தெரிந்து கொள்ளப்பட வேண்டும். இங்கு வனவேங்கைகளை சார்ந்த இரணியன் மட்டும் குரல் கொடுக்கப்படவில்லை. உங்கள் கரங்களை வலுப்படுத்துவதற்கு நாம் தமிழர் கட்சியும் வந்திருக்கின்றது, தமிழக வாழ்வுரிமை கட்சியும் வந்திருக்கின்றது. முக்கியமாக என்னுடைய மருத நில தொப்புள் குடிகள் தமிழக முன்னேற்ற கழகம் வந்திருக்கின்றது. ஆக இங்க இருக்கக்கூடிய குறவர் சமதேசத்தின் பேரினத்தை எவனாவது தொட்டா, எவனாவது பேசினா அங்க இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் பிள்ளைகள் நிற்பாங்க, ஒட்டுமொத்த பிள்ளைகள் நிற்பாங்க. இனி ஒருபோதும் எப்பேற்பட்ட ஆண்ட அதிகாரத்தையும் இந்த மண்ணையோ இந்த மக்களுடைய காட்டுனா திருப்பி நீ எந்த வடிவத்துல எங்களிடம் காட்டுகிறீரோ அதே வடிவத்துல கண்ணாடி போல திருப்பி கொடுப்போம். கண்ணாடி போல திருப்பி அதே போல கொடுப்போம். நீ அமைதியா பேச, அன்பா பேசினா அதே அன்பு கிடைக்கும். நீ மரியாதை கொடுத்து அடக்கம் பண்ணி ஒழுக்கமா பேசினா அதே மரியாதையும் ஒழுக்கமும் கிடைக்கும். நீ ஆணவத்துல உன்னுடைய அதிகார பலத்துல நீ திமிராவோ ஆதிக்க வெறியில இருந்தா அதே வெறியில பல மடங்கு இந்த இடத்துல நடக்கும் என்பதை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த வனவேங்கைகளுடைய குறிஞ்சித்தாய் தொப்புள் குடி உறவுகளாக இருக்கக்கூடிய குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை இந்த நிலத்தினுடைய தொப்புள் குடியாக இருக்கக்கூடிய தலைநிலமான குறிஞ்சி நிலத்தின் குன்றவர்களுடைய கோரிக்கையை, குறவர் பழங்குடியுடைய கோரிக்கையை வலு சேர்க்கும் வந்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை இந்த இடத்தில் தெரிவித்துக் கொண்டு, இது ஒரு நாள் இரு நாள் எடுத்த முடிவு கிடையாது. இது ஒரு நாள் இரு நாள் தொடர்ச்சியாக முடிந்துவிடும் போராட்டம் கிடையாது என்று இந்த மாநில அரசும் மத்திய அரசும் அந்த பெயர் பட்டியலே அந்த மராட்டிய இன நக்கலை இன மக்களுக்கு குறவர் என்று பெயர் சூட்டி இருப்பதை அது திருத்தம் செய்கிறதோ என்று இங்கே உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கின்றோம். அந்த வழக்கு எங்கேயும் கிராமிய கலை நிகழ்ச்சி என்கிற பெயரில் ஆபாச நடனம் ஆடக்கூடாது, அந்த குறவன் குறத்தி ஆட்டம் என்கிறதில் ஆடக்கூடாது என்ற சட்டம் இந்த ஆணை வெளிவருகிறதோ எங்கு இந்த மக்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஒருபோதும் கிராமிய கலை நிகழ்ச்சியில் நாங்கள் குறவன் குறத்தி ஆட்டம் என்கிற பெயரில் ஆடுவதற்கு அனுமதி கொடுக்க மாட்டோம் என்று சபதம் ஏற்கிறார்களோ அதுவரை இந்த போராட்டம் மாவட்டம் முழுவதும் தமிழகம் முழுவதும் தொடரும். அங்கே இங்கு இருக்கக்கூடிய தொப்புள் குடிகள் அனைவரும் பங்கெடுத்து கரம் கொடுப்பார்கள், தோள் கொடுப்பார்கள் என்று உறுதி கூறி என்னுடைய வாய்ப்பளித்த தொப்புள்குடி உறவுகளுக்கும் என்னுடைய வனவேங்கைகளுக்கும் நான் பெயர் அழைக்காத அனைவருமே அந்த பெயரில் உள்ளவர்கள் தான். இன்று நான் பூமிராஜன் என்று அழைத்தால் நான் ஒரு பூமிராஜன். இங்கு முத்துப்பாண்டி என்று பெயரை அழைத்தால் நான் ஒரு முத்துப்பாண்டி தான். ஏனென்றால் அவன் முத்துப்பாண்டி என்ற பெயரில் செயல்படவில்லை, பூமிராஜன் என்ற பெயரில் செயல்படவில்லை, வனவேங்கைகளாக செயல்படுகிறார். ஆகவே யாரெல்லாம் வனவேங்கைகளாக அவர்களுக்கெல்லாம் இந்த பெயர் சூட்டப்படும், இந்த பெயர் அடையாளப்படுத்தப்படும். தொடர்ச்சியாக இந்த மண்ணில் எங்கெல்லாம் அடக்குமுறை நிகழ்கிறதோ, எங்கெல்லாம் ஒடுக்குமுறை நிகழ்கிறதோ, அங்கெல்லாம் வனவேங்கைகள் தொடர்ச்சியாக தோள் கொடுக்கும், துணைந்து நிற்கும். இன்று வரை சாதி மதம் பேதமின்றி தொடர்ச்சியாக அனைத்து இடத்திலும் தோள் கொடுக்கின்றது. எங்கெல்லாம் ஹைட்ரோ கார்பன் திட்டம், மீத்தேன் திட்டம் என்று மக்களுக்கு எதிரான சட்டங்கள் போட்டாலும் அங்கு வனவேங்கைகள் முன்னால் நிற்கும். இதே மக்கள் அன்றைக்கு கைதாகி சிறைக்கு போயிருக்கிறது. என்னுடைய தொப்புள் கொடி உறவு இஸ்லாமிய உறவுகள் அவர்களை இந்த மண்ணை விட்டு வெளியேற்றப்பட வேண்டும் என்று பாசிச அரசு முடிவெடுத்தது. அவர்களுக்கு உறுதியாக இஸ்லாமிய தோழர்களுக்கு உண்ணாவிரதம் இருந்து போராட்டம் நடத்தி சிறை சென்ற இயக்கம் இந்த வனவேங்கைகள் இயக்கம். இந்த வனவேங்கைகள் இயக்கம். ஆக சாதி மத பேதமற்று களத்தில் வனவேங்கைகள்கட்சி களமாடுகிறது. இதில் அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.